Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு கனடா எதிர்ப்பு. காசாவை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலின் முடிவு, அன்டோனியோ குட்டெரெஸ் எச்சரிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் அல்ஜசீராவின் ஐந்து ஊடகவியலாளர்கள் பலி. வீதியோரங்களில் வசிப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கை, டிரம்பின் ஈவிரக்கமற்ற செயல். காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக கூறுவது தவறு, ஐநாவில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலியா அறிவிப்பு. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் தகர்ப்பு, பாகிஸ்தான் இராணுவ தளபதி அடாவடி பேச்சு. இதை மட்டும் செய்தால் காசாவில் நாளையே போர் முடிந்துவிடும், நெதன்யாகு உறுதி. துருக்கியில் சக்தி வாய்ந்த பூகம்பம், ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவு. இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிய போது பஸ் கவிழ்ந்து விபத்து, இருபத்தி ஐந்து பேர் பலி. இனி விரிவான செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனில் வீதியோரங்களில் வசிப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அத்தோடு குற்றவாளிகள் என கருதுபவர்களை சிறையில் அடைக்கவும் தீர்மானித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வீதியோரங்களில் வசிப்பவர்களை வெளியேற்றினால் வாஷிங்டனை முன்னர் இருந்ததை விட பாதுகாப்பானதாகவும் அழகாகவும் மாற்றும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை குறித்த நடவடிக்கை மிக விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் வீதியோரங்களில் வசிப்பவர்களுக்கு வேறு இடங்களை வழங்க உள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். துருக்கியில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவாகியிருக்கின்றது. மேற்கு துருக்கியில் பதினொரு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நாட்டின் உள்ளூர் நேரப்படி இரவு ஏழு பதினைந்து மணிக்கு நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் வீதியில் உறைந்திருக்கின்றனர். இஸ்தான்புல், இஸ்மிர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் இந்த பூகம்பத்தின் தாக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. நிலநடுக்கம் காரணமாக என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்கள் இன்னும் தெரிய வரவில்லை. பலிகேசிர் மாகாணத்தில் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்திருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு கென்யாவாகும். இந்த நாட்டின் மேற்கு பகுதியில் உள்ள காகமேகா நகரைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் உறவினரின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்க நேற்று பஸ்ஸில் கிசுமு நகருக்கு சென்றிருக்கின்றனர். இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு அனைவரும் அதே பஸ்ஸில் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். கிமுசா நகரை தாண்டி சென்று கொண்டிருந்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் திடீரென சாலையில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த கோர விபத்தில் பஸ்ஸில் பயணம் செய்த பத்து பெண்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். தகவலறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிய போது பஸ் விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசா நகரத்தில் அல் சிபா மருத்துவமனைக்கு அருகில் மேற்கொண்ட கொடூர தாக்குதலில் அல்ஜசீராவின் ஐந்து ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மருத்துவமனையின் முன்வாயில் தாக்கப்பட்ட போது அந்த பகுதியில் கூடாரத்திலிருந்த அனஸ் அல் சரீப் மற்றும் முகமது கிரீகே, கேமராமேன்கள் இப்ராஹிம் ஜாகர், முகமது நௌஃபல் மற்றும் மோமன் அலிவா ஆகியோர் கொல்லப்பட்டனர் என அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. இந்த இலக்கு வைக்கப்பட்ட படுகொலை ஊடக சுதந்திரத்தின் மீதான மற்றுமொரு அப்பட்டமான மற்றும் முன்கூட்டியே திட்டமிட்ட கொடூர தாக்குதல் என அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த தாக்குதல்களில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. காசா நகரத்தை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலின் முடிவு பலஸ்தீனர்களின் நிலைமையை மேலும் மோசமாக்கும் ஆபத்தான ஆக்கிரமிப்பு என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் எச்சரித்துள்ளார். காசாவை முழுமையாக கைப்பற்றி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்மொழிந்த முடிவுக்கு அந்த நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இதற்கு பல முனைகளிலிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. சீனா, துருக்கி, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் அரசாங்கம் காசா நகரத்தை முழுமையாக கைப்பற்றும் முடிவால் நான் மிகவும் கவலையடைந்துள்ளேன். இந்த முடிவு ஆபத்தான ஆக்கிரமிப்பாகும். ஏற்கனவே பேரழிவில் சிக்கியுள்ள லட்சக்கணக்கான பலஸ்தீனர்களின் வாழ்வை இது மேலும் ஆபத்தில் ஆழ்த்தும். மீதமுள்ள பணைய கைதிகள் உட்பட மேலும் பல உயிர்களுக்கு இது ஆபத்தை விளைவிக்கும் என தெரிவித்திருக்கின்றார். காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்கள் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் விவாதம் நடந்திருக்கின்றது. இதில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலை அமெரிக்கா பாதுகாத்திருக்கிறது. குறிப்பாக காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக கூறுவது தவறு என கூறியிருக்கிறது. அத்துடன் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை தடுக்க தயாராகியிருக்கின்றது. அதே நேரம் சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பிற உறுப்பு நாடுகள் இஸ்ரேலின் நடவடிக்கை குறித்து அபாயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக காசாவில் மக்களுக்கு வழங்கப்படும் கூட்டு தண்டனையை ஏற்க முடியாது எனவும் சீனாவும் அங்கே பொறுப்பற்ற விரோத போக்கு தொடர்வதற்கு எதிராக ரஷ்யாவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. இதனிடையே பலவந்த இடமாற்றம் மற்றும் படுகொலைகள் மூலம் பாலஸ்தீன மக்களை அழிக்க ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இலக்கு வைத்திருக்கின்றது. இதனால் எங்கள் நிலத்தை இணைப்பது எளிதாகிறது என்று பாலஸ்தீன ஐநா தூதர் ரியாத் மன்சூர் ஐநாவில் தெரிவித்திருக்கிறார். கனடா மட்டுமன்றி உலகின் பல நாடுகள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டிருக்கின்றன. கனடா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காசாவை கைப்பற்றும் நோக்கில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றது. மேலும் காசாவில் மற்றொரு பாரிய அளவிலான இராணுவ நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதனை கண்டிப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேலின் நடவடிக்கையானது காசாவின் மனிதாபிமான நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் பணைய கைதிகளின் உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவால் மக்கள் பாரியளவில் இடம்பெயர நேரிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனீர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசியிருக்கின்றார். அப்பொழுது அவர் குறிப்பிடுகையில், சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டட்டும் என்றுதான் நாங்கள் காத்திருக்கின்றோம். அணை கட்டினால் பத்து ஏவுகணைகளால் அதை அழிப்போம். சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல. எங்களிடம் ஆயுத பற்றாக்குறை ஏதுமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் எதிர்காலத்தில் இந்தியாவிடமிருந்து அச்சுறுத்தல் உலகின் பாதி நாடுகளை அழித்து விடுவோம் என்ற துணியிலும் பாகிஸ்தான் இராணுவ தளபதி பேசியிருக்கின்றார். ஏற்கனவே வரி விதிப்பால் இந்தியா அமெரிக்கா இடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் அமெரிக்க மண்ணில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பாகிஸ்தான் தளபதி மிரட்டல் விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பகல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்ட முடிவு செய்த இந்தியா அந்த நாட்டுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தது. இதனால் அரண்டு போன பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஆத்திரமூட்டும் வகையில் கருத்துக்களை கூறி வருவதாக இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் காசாவில் உள்ள ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையே பல மாதங்களாக சண்டை நடைபெற்று வருகிறது. காசா மீது மிகப்பெரிய கொடூர தாக்குதல்கள் நடத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது. அதற்கு எதிர்ப்பு எழுந்திருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு குறிப்பிடுகையில், காசா பகுதியில் பொதுமக்கள் கொல்லப்படுதல், சேதம், உதவிப் பொருட்கள் கிடைக்காதது என அனைத்துக்கும் ஹமாஸ் இயக்கம்தான் காரணம். காசாவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குறுகிய காலத்தில் முடிக்க திட்டமிட்டுள்ளோம். ஹமாஸ் இயக்கத்தை ஒழித்து கட்டி வேலையை முடிப்பதை தவிர வேறு வழியில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். காசாவை ஆக்கிரமிப்பது எங்கள் நோக்கமல்ல, அதை விடுவிப்பதுதான் இலக்கு. ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ளேயும் வெளியேயும் சர்வதேச அளவில் பொய் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. காசாவை இராணுவ மையத்தில் இருந்து விடுவித்தல், இஸ்ரேல் இராணுவம் பாதுகாப்பை மேற்கொள்ளுதல், இஸ்ரேல் அல்லாத சிவில் நிர்வாகம் பொறுப்பேற்றல் ஆகியவைதான் எங்கள் இலக்குகள் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் இஸ்ரேல் தான் பொய்யை கூறி வருகிறது. காசா மக்கள் மீது கொடூர தாக்குதல்களை நடத்தி படுகொலை செய்து வருவதோடு மட்டுமல்லாமல் அங்கே மனிதாபிமான உதவிகளையும் வழங்க விடாமல் தடுத்து வருகிறது. நிறைய வெளிநாட்டு பத்திரிகையாளர்களை அழைத்து வந்து காட்டுமாறு இஸ்ரேல் இராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளேன். பணைய கைதிகளை விடுவித்து ஆயுதங்களை ஹமாஸ் அமைப்பினர் ஒப்படைத்தால் தான் காசாவில் நாளையே போர் முடிந்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் காசாவை ஆளும் ஹமாஸ் அமைப்பு இடையே போர் தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை நெருங்கிவிட்டது. இந்த சண்டையில் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்த போதிலும் இந்த போர் இன்னும் முடிவுக்கு வந்த பாடில்லை. இந்த நிலையில் ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை போர் தொடரும் என ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அழித்து அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் ஏற்கனவே ஹமாஸ் தலைவர் சின்வார் உட்பட முக்கிய தலைவர்கள் பலரும் கொல்லப்பட்டு விட்டனர். இதனால் மோதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகிறார்கள்.
ஆனால் மோதலை முடிவுக்கு கொண்டு வர மறுக்கும் நெத்தனியாகு காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்தில் இருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகளில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இறங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதே நேரம் இஸ்ரேல் மோதலை நிறுத்த வேண்டும் என்றும் உலக நாடுகள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றன. இதற்காக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதற்கிடையே முக்கிய நகர்வாக காசா மீதான தாக்குதலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நிறுத்தவில்லை என்றால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலியா அறிவித்திருந்தது. செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே பல ஆண்டுகளாக மோதல் இருந்தாலும் இதுவரை பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்காமலேயே இருந்திருக்கின்றது. இந்த சூழலில்தான் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக பிரான்ஸ் கூட சமீபத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவை எடுத்திருந்தது. இதுவரை இப்படி சுமார் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்துள்ள நிலையில் ஆஸ்திரேலியாவும் அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்த சூழலில்தான் அல்பானிஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஜி டுவெண்டி நாடுகளை பொறுத்தவரை Argentina, China, Indonesia, Russia, Saudi Arabia, தென்னாப்பிரிக்கா, துருக்கி ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றன. அதே நேரம் அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட மேஜர் நாடுகள் இதுவரை பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.